அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோவக்காய் வேர்க்கடலை வச்சு ரொம்பவே புதுவிதமாக ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம வந்து இன்றைக்கி அரை கிலோ கோவக்காய் எடுத்திருக்கோம். கோவக்காய் பாருங்கள், நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா நீள நீளமாக மெல்லிசாக நம்ம இதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் நான் காட்டுறேன் பாருங்கள். கோவக்காய் எல்லாத்தையும் இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா மெல்லிசாக இப்படி கட் பண்ணி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் நம்ம 3 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து இப்போ நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ இதில் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துடலாம். இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகட்டும். அப்படியே ஒரு தடவை நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா தாளிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கோவக்காயை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கோவக்காயை சேர்த்துட்டு தாளிச்சதோட லேசாக ஒரு தடவை அப்படியே நம்ம வந்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, இந்த கோவக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து உப்பை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி எல்லா கோவக்காவோட நல்லா பைண்டாகி சேர்ந்து வரணும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த கோவக்காய் நல்லா வெந்து ரெடியாகணும். இதை வந்து நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு அரை கப்பு கிட்ட வந்து நம்ம இதில் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த கோவக்காய் வந்து நல்லா வேகட்டும். கோவக்காய் வந்து நல்லா வெந்து ரெடியாகிறதுக்குள்ளே இந்த பக்கம் அதில் சேர்க்கறதுக்கு ஒரு ஸ்பெஷலான மசாலா பொடி தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அந்த மசாலா பொடி வந்து இன்னும் ரெசிபிக்கே ஒரு கூடுதல் டேஸ்ட்டை தரும். அதுக்கு வந்து கடாயில் ஜஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் தான் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெயில் வந்து நான் ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் போட்டிருக்கேன். அது வந்து இன்னும் ரெசிபிக்கு ஒரு கூடுதல் டேஸ்ட்டுக்காக பெருங்காயம் வந்து நல்லா பொரியணும். அதோட கூடவே பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் பெருங்காயத்தோடையே இதை வந்து நான் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இது ரெண்டுமே நல்லா ரெடியாகட்டும். அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம் நம்ம இதை. ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் வந்து தனியா அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். 3 வரமிளகா போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம நல்லா வறுக்க வேண்டிதான். எல்லாமே வந்து நல்லா வறுபடட்டும். அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே வந்து நல்லா வறுபட்டு ரெடியாக எடுத்து இதில் வந்து லாஸ்ட்டாக பாருங்கள், 2 ஸ்பூன் வந்து தேங்காய் துருவலை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, அந்த சூட்டிலே வந்து அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே லேசாக கலந்து விட்டுக்கோங்க.
வறுத்ததெல்லாம் நல்லா ஆறிடுத்து மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கோர்ஸாக நம்ம பொடி பண்ணிக்கலாம். பொடியோட வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நம்மளோட மசாலா பொடி வந்து ரெடி ஆகிடுது. பொடியை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இங்கேயும் வந்து நம்ம கோவக்காய் ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், கோவக்காய் எல்லாமே நல்லாவே அருமையாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி அந்த மசாலா பொடியை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் இந்த பொரியலுக்கு எவ்வளோ பொடி தேவையோ நான் அதை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஏன்னா நம்ம நாளைக்கு வந்து வேறு ஏதாவது பொரியல் பண்ணால் இதே மாதிரி அந்த பொடியை வந்து நம்ம போட்டு பண்ணிக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா சப்போஸ் பொடி நிறையா எடுத்து அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் தான் எல்லாமே நல்லா சேர்ந்து வந்தால் நம்மளோட சுவையான கோவக்காய் பொரியல் ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடும். 2 மினிட்ஸ் மட்டும் இருக்கட்டும், மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு 2 மினிட்ஸ் ஆகிடுத்து பாருங்கள், நம்மளோட சூப்பரான ரொம்பவே டேஸ்டியான கோவக்காய் பொரியல் ரெடி ஆகிடுத்து. இந்த மெத்தடில் ஒரு தடவை கோவக்காய் பொரியல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எதுக்குனாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.